வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக அரசியல் களத்துல வெற்றியோ தோல்வியோ அதை நிர்மாணிக்கக்கூடிய இடத்துல குறைந்தபட்சம் ஒரு 10% ஓட்டு எடுப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு முன்னகர்ந்திருக்காரு vijay. Vijay அரசியல் களத்துல வளருவாரு வளர மாட்டாருங்கிறத தாண்டி விஜய்க்கு ஸ்கெட்ச் போடுறதுக்கு பல வகையான நுட்பங்களை யுத்திகளை கையாண்டுட்டு வருது திமுக தரப்பு. அதுல ரொம்ப முக்கியமா அஜித் ரசிகர்களுக்கு கொக்கி போட்டிருக்காங்க திமுக அப்படின்னா ரொம்பவே ஆச்சரியமா தானே இருக்கு. அண்மையில அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் நடிச்சு ஒரு பெரிய வெற்றி பெற்று பிளாக் பஸ்டர் ஹிட்டா இருக்கக்கூடிய திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேல வசூலை வாரி குவிச்சிருக்கிற திரைப்படம் குட் பேட் அக்லி. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல நீண்ட காலத்துக்கு பின்பு இளமை ததும்ப தன்னோட ஒரு விண்டேஜ் ஹீரோ எப்படி இருப்பாரோ அந்த இமேஜை, பழைய கால இமேஜை மீண்டும் கொண்டு வந்திருக்காரு நடிகர் அஜித்குமார். அந்த அஜித்குமார் நடித்த படத்தோட முதல் காட்சி தூத்துக்குடியில கிளியோபட்ரா அப்படிங்கக்கூடிய தியேட்டர்ல மொத்த டிக்கெட்டும் ஸ்பான்சர் பண்ணது யார் தெரியுமா? திமுகவோட மூத்த அமைச்சர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய கீதா ஜீவன் அவர்கள். கீதா ஜீவன் தூத்துக்குடியில திமுகவினுடைய தவிர்க்க முடியாத அடையாளம். கீதா ஜீவன் அவர்களுடைய அப்பா முரட்டு பக்தர் பெரியசாமி திமுக கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கே தூணா இருந்தவர். கீதா ஜீவன் அவர்களுடைய சகோதரர் ஜெகன் தான் தூத்துக்குடி மாநகராட்சியில மேயரா இருக்கார். இவ்வளவு பாரம்பரியமிக்க ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தை சேர்ந்த கீதா ஜீவன் அவர்கள் ஒட்டுமொத்த அஜித் திரைப்படத்துக்குமான கிளியோபட்ரா தியேட்டருக்கான முதல் காட்சிக்கான மொத்த டிக்கெட்டையும் அஜித் ரசிகர்களுக்காக அவங்களே ஃப்ரீயா புக் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி, ஒரு டிக்கெட்டு குறைந்தபட்சம் முதல் காட்சி டிக்கெட்டு நம்ம தியேட்டரில் ஆன்லைனில் புக் பண்ணி போனாலே 200 ரூபா. ஆனால் ரசிகர் மன்ற ஷோங்கிறது 500 ரூபா வரைக்கும் விற்கப்படும். ஒரு டிக்கெட் 500 ரூபான்னா 10 டிக்கெட் 5000 ரூபாய். அதே நேரத்தில் 100 டிக்கெட் 50,000 ரூபாய். ஒரு ஷோ ஃபுல்லாகணும்னா 1000 பேர் உள்ளே இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட ஒரு 900 சீட் இருக்கு, 1000 பேரா ரசிகர்கள் திரள் வருதுன்னா குறைந்தபட்சம் 3 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் ஆகும். அதற்கு முன்பாக அஜித் ரசிகர்கள் சேர்ந்து கேக் வெட்டினாங்க. அந்த கேக்கில் ஒரு பக்கம் அஜித்தினுடைய புகைப்படமும் இன்னொரு பக்கம் கீதா ஜீவன் அவர்களுடைய புகைப்படமும் இடம்பெற்றிருந்துச்சு. அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமாருக்கு கீதா ஜீவன் இப்படி உருகி உருகி சேர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தூத்துக்குடி பக்கத்துல விசாரிச்சா தூத்துக்குடியில தமிழக வெற்றி கழகம் ரொம்பவே கோலோச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தவெக தொடர்ந்து அங்க முன்னகர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனா தூத்துக்குடியில துப்பாக்கி சூட்டுல உயிரிழந்த ஸ்னோலின் அவர்களுடைய குடும்பத்தினர் தொடங்கி தூத்துக்குடியில ஏராளமான பேர் திமுக இருந்தும் மாற்றுக் கட்சிகள்ல இருந்தும் விலகி அவங்க தாவேக்கால சேர்ந்துட்டு இருக்காங்க. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவத்துல 13 பேர் துள்ள துடிக்க உயிரிழந்த போது அந்த உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினரை நேர்ல போய் சந்திக்க போயிருந்தார் நடிகர் vijay. அதனால அவருக்கு அந்த ஊர்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய இமேஜ் ஒன்று. இன்னொன்று பார்த்தா வாழை என்கிற ஒரு திரைப்படம் மாரி செல்வராஜ் இயக்கத்துல அந்த ஊர்ல அவருடைய ஊர்ல இருந்தவங்க, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா நடிகர்களுமே அந்த படத்துல நடிச்ச மொத்த யூனிட்டுமே அவர்கள் மாரி செல்வராஜனுடைய அன்பிற்கு பாத்தியப்பட்டவர்களே மொத்தமா போய் தாவேக்கால இணைஞ்சிட்டாங்க. இப்படி தாவேக்காவனுடைய நகர்வுகள் மற்ற எந்த மாவட்டத்தையும் விட தூத்துக்குடி மாவட்டத்தில் கொஞ்சம் வேகமா இருக்கிறதுனால அதற்கு அணை போடுறதுக்கு அஜித் ரசிகர்களை அணைக்க ஆரம்பிச்சிருக்காரு கீதா ஜீவன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அமைச்சர் தரப்பினரோ இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வேற எந்த உள்நோக்கமும் கிடையாதுங்க, அஜித் ரசிகர்கள் கொஞ்சம் பேர் திமுக இருக்காங்க, அவங்க வந்து கேட்டாங்க, அப்ரோச் பண்ணாங்க, அதனால அமைச்சர் அவர்கள் இந்த ஸ்பான்சரை பண்ணியிருந்தாங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்தை சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, ரசிகர் மன்றத்தினுடைய முதல் காட்சியை பார்த்த அஜித் ரசிகர்களுக்கும் அவர்களோட சேர்ந்து முதல் ஒரு 3/4 மணி நேரம் படத்தை பார்த்த கீதா ஜீவனுக்கும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ஏன்னா படத்துல குட் பேட் அக்லியில அஜித்தோட பல படங்களோட முந்தைய படங்களோட ரெஃபரன்ஸ் மட்டும்தான் எடுத்து இந்த படத்துல கதை எங்க இருக்குன்னு கேட்கிற விதமா ரெஃபரன்ஸா அடுக்கி வச்சிருந்தாலும் கூட படத்துல vijay மிக முக்கியமா துப்பாக்கி படத்துல சொல்லக்கூடிய பல படங்கள்ல அவருடைய மிகப்பெரிய ஒரு ஐக்கானா நம்ம பார்க்கக்கூடிய ஐ ஆம் வெயிட்டிங் என்கிற ஒரு வசனத்தை அஜித்குமார் பேசியிருந்தார். vijay ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் தூத்துக்குடியில பிரிவா இருந்தாங்களா இல்லையாங்கிறத தாண்டி அதுல குளிர்காய நினைச்சிச்சு திமுக தரப்பு. ஆனா vijay தன்னுடைய வசனத்தை அஜித் படத்துக்குள்ளேயே பயன்படுத்தியிருக்கிறது மூலமா அஜித் ஒரு கட்டத்துல vijay அரசியல் காய் நகர்வுகளில் தீவிரமா இருக்கிறப்ப அவரோடு தோள் சேர்ந்தோ அவருக்கு ரசிகர்கள் மொத்தமாக ஆதரிப்பார்களோ என்கிற கேள்வியும் இதற்கு பின்னால இல்லாம இல்லை. திமுகவை பொறுத்தவரை இளைஞர்கள் ஓட்டை ஈர்த்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க. ஸோ அந்த வகையில் அஜித் ரசிகர்களை அவர்கள் அள்ளி அணைத்திருப்பது தூத்துக்குடியினுடைய சமீபத்திய ஆச்சரியமாக பார்க்கப்படுது. அஜித் ரசிகர்கள் விஜய்க்கு எதிரி என்பது சினிமாவுக்கு மட்டும்தான் பொருந்துமா, அல்லது திரைக்கு வெளியிலும் அவர்கள் அரசியல் ரீதியாகவும் அஜித் ரசிகர்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவார்களா மாட்டார்களா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.